V A Business நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். ஒரு முக்கியமான பதிவுங்க. என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், நான் மேஷராசி, திருப்பதி போகலாமா? எந்த ராசியா இருந்தா என்னங்க, பெருமாளை பார்ப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அவனுடைய கடாட்சம் இல்லாமல் நாம் யாருமே திருப்பதிக்கு போக முடியாது. அதனால இந்த ராசிக்காரங்க தான் போகணும், அந்த ராசிங்க போகக்கூடாது. எல்லாமே கடவுளுடைய ராசி தானே. அடுத்தது ஒண்ணு, நான் அடிக்கடி போறேங்க, நல்லா தான் இருந்தேன், திருப்பதி போயிட்டு வந்தேன், அது ஒவ்வொரு ஒவ்வொரு மாசமும் போவேன், என்னமோ தெரில இந்த மாசம் வந்தேன் எல்லாம் போயிடுச்சு, பிஸ்னஸ்ல அடி வாங்கிட்டேன், அங்கங்க அங்கங்க பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இனிமே நான் திருப்பதி போக மாட்டேன், அப்பா எனக்கு ஒத்து வரல. மனசு தாங்க காரணம். திருப்பதி போனா நல்லது நடக்கும், திருப்பம் நடக்கும். ஆனா திருப்பதி போயிட்டு மனசுக்குள்ள வேற வேற சஞ்சலங்களை வச்சுக்கிட்டு எல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல எண்ணங்களோட திருப்பதி போங்க, எல்லாருக்கும் நல்லதுதான் நடக்கும். எந்த ராசிக்காரர்கள் வேணாலும் போலாம். கடவுளை பார்ப்பதற்கு இந்த ராசி எந்த ராசி எந்த ராசியா இருந்தா என்னங்க, ஒண்ணுமே கிடையாது, தப்பே கிடையாது. ஆனா உங்களுடைய மனதுதான் சஞ்சலப்படுது. நான் அங்க போயிட்டு வந்ததுனாலதான் இந்த பிரச்சனை, கிடையவே கிடையாது. எந்த ஒரு பெருமாளை பார்த்தாலும் பிரச்சனைகள் வரவே வராது. ஆனா நான் சொன்ன மாதிரி மனசை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அழுக்குமே மனதில் படியாமல் இருந்தால் எந்த ராசிக்காரர்களும் திருப்பதி போனா அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது கீழ் மாற்றம் இல்லை, மேல மேலும் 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 முன்னேறுவாங்க. திருப்பதி சென்றால் திருப்பம் நடக்கும் வாழ்க்கையில. அதை விட்டுட்டு நான் இந்த ராசிக்காரங்க போகக்கூடாது, அந்த ராசிங்க போகக்கூடாதுன்னு எனக்கு நிறைய பேர் சொல்றாங்கங்க. நான் எப்படிங்க போறது? தாராளமா போங்க, கடவுள் பார்த்து கொள்வார். நாராயணா நாராயணா நாராயணான்னு நாலு ஸ்டெப் நீங்க இறங்குங்க, நானூறு ஸ்டெப் அவர் உங்களுக்காக வருவார். கோவிந்தா என்கிற நாமங்களை சொல்லிவிட்டாலே போதுமானது, உங்களுக்கு அவ்வளோ பெரிய புண்ணியங்கள் கிடைக்கும். அவ்வளோ பெரிய புண்ணியம். நீங்கள் அடுத்தவர்களை பார்க்க, உங்கள் வாழ்க்கையை மட்டுமே பாருங்க போதும். நீங்க உங்களை மட்டும் பார்க்கணும். அவன் அதான் என்னோட ஃப்ரெண்டு போனாருங்க திருப்பதி, எல்லாம் வாஷ விட்டுங்க. உங்களுக்கு எப்படிங்க இருக்கு? நல்லெண்ணத்தோட போங்க, நல்லெண்ணத்தோட வாங்க, நல்லெண்ணங்களோட வாழுங்கள், எல்லாமே நன்மையா தான் நடக்கும். மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு வச்சுட்டு இருப்போம். பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், நானும் உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழைக்கிறேன், ஐடியில என்னால வாங்க முடியல, அவன் எப்படி வாங்குவான்? அந்த எண்ணங்களை விடுங்க.
அந்த எண்ணமே வேணாம். ஐயா வாங்கினியா, ரொம்ப ஹாப்பிப்பா, ரொம்ப நல்லா இரு, அருமையா இரு, ரொம்ப ஹாப்பி, ஒரு ரவுண்ட் என்ன கூப்பிட்டு போ, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே. பொறாமைகளை விட்டு ஒழித்து விட வேண்டும். பொறாமைகள் மனசுக்குள்ள எந்த ஒரு மூலையில கூட போய் தங்கக்கூடாது. தங்கிச்சுன்னா நீங்க எந்த ஊருக்கு போனாலும் உங்களுக்கு ஃபெயிலியர் தான். அப்ப பொறாமைகளை விட்டு ஒழித்து விட்டு ஆசைகளை எல்லாம் கட்டி போட்டு விட்டு திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திரும்பவும் உங்களுக்கு ஆசைகள் வரவே வராது. இருப்பதை கொண்டு வாழ வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் வந்துவிடும் உங்களுக்கு. அப்ப எந்த ராசிக்காரர்கள் போனா என்ன, மனசுக்குள்ள நிறைய ஒரு அழுக்க வச்சுட்டு இருப்போம். வெளியில மட்டும் கோவிந்தா நாமங்களை சொல்லி படியேறுவோம். ஆனா எவ்வளவுதான் படியேறி போய் அந்த பெருமாளை பார்த்துட்டு வந்துட்டீங்க, இருந்தாலும் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு போல, நான் திருப்பதி போயிட்டு வந்ததா இருக்குமோ? இப்ப போறதுக்கு முன்னாடி என்னப்பா பண்ணேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரிமைண்ட் பண்ணி பாருங்க. போகுவதற்கு முன்னால் என்ன பண்ணோம்? பொறாமைகளை நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ள விதைச்சுக்கிட்டோம், கரெக்டா? அப்ப அந்த பொறாமையை நம்ம மனசுக்குள்ள விதைச்சதுனால நான் திருப்பதி போயிட்டு வந்து எனக்கு நடக்கவே இல்லை. எப்படி நடக்கும்? திருப்பதி என்பது சரணாகதி அடையக்கூடிய ஒரு இடம். திருப்பதி என்று சொன்னாலே போதுமாம், நமக்கு நன்மைகள் வந்து சேரும், அந்த வெங்கடாஜலபதியோட கடாட்சங்கள் வந்து சேரும். அப்ப திருவேங்கடம் அப்படின்னு சொல்லி பாருங்க, பாபங்கள் போயிடுங்க, பாபங்கள் போயிடும். வேங்கடம், வேணா பாபம், கடம்னா பாபம் போயிடும். அப்ப திருவேங்கடத்துல திருவேங்கடத்துக்கு நம்ம போனாலே பாவங்கள் போயிடும் அப்படின்னா எந்த ராசி போனா என்ன, பாவங்கள் ஒழியும். அப்ப இவங்க போகக்கூடாது, இவங்க போகலாம், இவங்க போகக்கூடாதுங்கிறது டிசைட் பண்ண நாம யாரு? அந்த கடவுள் நம்மை கூப்பிடுகிறார், நம்ம போறோம். தெய்வ கடாட்சங்கள் என்னைக்கும் நம்மளை கீழே கொண்டு போய் சேர்க்காதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தெய்வங்கள் கடாட்சங்கள் நமக்கு இருந்தா மேன்மேலும் முன்னேறி கொண்டுதான் இருப்போம். அதனால இந்த ஒரு எண்ணங்களை தூக்கி போடுங்க. ஐயோ நான் அங்க போனதுனாலதான் எனக்கு இப்படி ஒரு பெரிய ஆபத்துல இருந்து சின்ன ஆபத்தா வந்ததுங்கிறத நினைச்சுக்கோங்க. பெரிய ஆபத்துல இருந்து ஒரு சின்ன ஆபத்து, அவ்வளவுதான். இந்த நினப்பு ஒண்ணுதான் உங்களை வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றக்கூடியது. நாலு பேர் நாலு விதமா சொல்லுவான், கஷ்டப்படும் போது வருவான், திருப்பதி போனல்ல இப்ப பாரு நடு ரோட்ல வந்து நிக்கிற. நடு ரோட்ல நிக்கவே மாட்டாங்க யாருமே. நீங்கள் என்ன பாவத்தை செய்தீர்கள் என்று யோசியுங்கள். திருப்பதி போனதுனாலதான் உங்களுக்கு இது நடந்ததுங்கிறதெல்லாம் இல்லை. அதனால எந்த ராசிக்காரர்களும் போய் திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு அவனுடைய ஆசீர்வாதத்தோடு அனுகிரகத்தோடு வாருங்கள். எல்லாம் உங்களுக்கு நன்மையே. கடவுளுடைய அனுகிரகமும் கடவுளுடைய ஆசீர்வாதமும் இருந்தால் நமக்கு அனைத்துமே நல்லபடியாக நடக்கும் என்ற ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? திருப்பதி ரிசர்வ் பண்ணிருக்கீங்களா? ஓகே, சூப்பருங்க, கிளம்புங்க.
பகவான் உங்களை கூட்டு கொண்டிருக்கிறார், கிளம்புங்க. இல்லை இல்லை நான் எவ்வளோ டிக்கெட் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல, நடந்து போறதா பிளான் பண்ணேன், என் ராசிக்காரங்க போலாமா? இப்பதானங்க சொன்னேன், எந்த ராசிக்காரர்களையும் கடவுளுக்கு பிடிக்கும். இந்த ராசி பிடிக்காது அந்த ராசி பிடிக்காதுங்கிறதெல்லாம் இல்லை. இருபத்தேழு நட்சத்திரமுமே பெருமாளுக்கு உகந்தது. அருமையான ஒரு நட்சத்திரங்கள் எல்லாமே பெருமாளுக்கு உகந்தது. பெருமாளை சேவித்து பெருமாளுடைய கடாட்சத்தோடு திரும்பி வாருங்கள், அனைத்தும் நன்மை நடக்கும். செய்யறீங்களா? செய்யுங்க. சீக்கிரம் திருப்பதிக்கு கிளம்புங்க. வரும்போது லட்டோட வாங்க. ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. மீண்டும் சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். விஏ பிசினஸ் நேயர்களுக்கிடையே கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.